வணக்கம் உறவுகளே. எப்பயுமே சாப்பிட்டு கொண்டே இருக்கிற ஒரு நபரை நீங்கள் பார்த்தா என்ன சொல்லுவீங்க? சரியான சாப்பாட்டு இராமன் சொல்லுவீங்க. பறவைகளில் ஒரு சாப்பாட்டு இராமனை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இதனுடைய பெயர் Pelican. இது எப்பயுமே எ- எதையாவது பிடிச்சு முழுங்கி விடக்கூடிய ஒரு பெரும் பசியை கொண்ட ஒரு பறவை. தன்னுடைய உருவத்துக்கு அப்பாற்பட்ட பெரிய உருவத்தையே முழுங்கிவிட கூடிய பேராவலை கொண்ட அளவு பறவை. ஏன்னு சொல்லி சொன்னால் அதனுடைய தாடை அழகு அதற்கேற்றாற்போல விரிந்து கொடுக்கிறது தான் அதனுடைய காரணம். அதனுடைய தன்னம்பிக்கை, அது எதையாவது சாப்பிட்டு விடுவேன் என்ற ஒரு தன்னம்பிக்கைக்கு ஏற்ற அளவுக்கு அந்த தாடையை அது கொண்டுள்ளது. ஆனால் அதனுடைய வயிறு அந்த அளவத்திற்கு இடம் கொடுப்பதில்லை. ஆனால் அது முயற்சி செய்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த படத்தில் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், பார்ப்பது எல்லாவற்றையுமே விழுங்கி விடுவேன் என்று உயிர் உள்ளது உயிரற்றது எல்லாவற்றையும் திறந்து அதனுடைய பசியில் ஆவென்று விழுங்குவதற்கு முயற்சி செய்யும். அந்த பாரத்தை தூக்க முடியாவிட்டால் அதனால் அதனை விழுங்கிவிட முடியாது. ஆனால் வெள்ளை மற்றும் பழுப்பு நிறங்களை கொண்ட இந்த இரு வகையான பறவைகள் ஐரோப்பா மற்றும் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா போன்ற நாடுகளில் நீர்வாழ் இடங்களில், அதாவது ஆறு, பெருங்குளங்கள், மற்றது கடற்கரை பிரதேசங்கள் அப்படியான இடங்களில் வாழ்ந்து அதிகளவான மீன்களையும் உண்டு நீர்வாழ் மற்றும் பறவைகளை, நீர் ஓரங்களிலே வாழ்கின்ற பறவைகளையும் பிடித்து விழுங்கிவிடக்கூடிய இந்த பறவைகள் சில நேரங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு தொந்தரவாக அமைகின்றன. அந்த நேரங்களிலே அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற வகையில் சுற்றுலாத்துறையில் பாதுகாப்பு குழு இருந்தால் அவற்றிலிருந்து அவற்றை நீக்கி, அதாவது அந்த இடத்தை கொஞ்சம் பாதுகாப்பான இடமாக மாற்றி இவற்றை அப்புறப்படுத்துகின்றனர். அப்படியான காட்சிகளையும் சில இடங்களில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த சுவாரஸ்யமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.